தேன். ஸோ இந்த திணையில வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் fibre, iron, calcium, manganese, copper இந்த மாதிரி உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் வந்து அடங்கி இருக்கு. அண்ட் திணையில வந்து நீங்கள் புட்டு, இட்லி, தோசை எந்த மாதிரியான உணவுகள் வேணாலும் வந்து நீங்கள் தயார் செஞ்சு சாப்பிடலாம். ப்ராப்பராக நீங்கள் குக் பண்ணீங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த சுவைக்கு வந்து ஒரு குறைவுமே வந்து இருக்காது. ஸோ இந்த திணை மாவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக இப்போ பழைய காலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டி இருக்கு இல்லையா, அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு கூட இந்த திணை மாவை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, அந்த திணை மாவோட கொஞ்சம் பசும் நெய் சேர்த்து அதை வந்து ஒரு களி மாதிரி கிண்டி அதை கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து அந்த உயிரணுக்களோட அளவு வந்து அதிகப்படுத்து, இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த கிளைமை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வந்து வேணும். பட் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னலான உணவு மூலமாக நிறைய வியாதிகளை வந்து குணப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் வந்து நிறைய வேலை செய்யுது. இது இல்லாமல் இப்போ